Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6680 ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 95 ரூபா 80 பைசா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு விலை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதாவது தங்கமும் விலை அதிகரிச்சிருக்கு, சில்வரும் வெள்ளியும் விலை அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 6680 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6750, 6800 ரூபா கூட மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. 95 ரூபா 80 பைசா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு 96, 97 ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களும் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் இந்த விலை அதிகரிப்பு தொடருது. தங்கத்தில ஏன் வந்து நிறைய பேர் முதலீடு பண்றாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இப்ப நம்ம ஒரு வீடு வச்சிருக்கோம், ஒரு இடம் வச்சிருக்கோம்னா உடனே அதை வந்து நம்ம வந்து விற்க முடியாது, நம்ம எதிர்பார்த்த அமௌண்ட்டும் கிடைக்காது. ஆனா தங்கம் அப்படி கிடையாது. நம்ம வந்து உடனே வந்து அடகு வைக்கலாம், உடனே விற்கலாம், வித்துட்டு வேற ஒண்ணுல வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடகு வச்சுட்டு வேற ஒண்ணுல வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனாலதான் இந்த தங்கத்தின் மீதான முதலீடை வந்து எல்லாருமே வந்து அதிகப்படியா முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த விலை அதிகரிப்பும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஜூன் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமான பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.